இவருக்கும் வணக்கம் சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசியை விட்டு தனசு ராசிக்கு பயிற்சியாகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினியர்களை பொறுத்த புதன் பகவான் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சுபபலம் பெற்று சஞ்சரிக்க இருக்கிறாருங்க இதனால் உங்களுடைய வாழ்வில் சவால்களை எல்லாம் சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குது இந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது நாசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை கொடுப்பாரு அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் புதனுடைய வலிவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக திகழக்கூடியவர் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் உடல்விட்டு பிரகாசிக்கும் இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண்மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படும் சுக்கரனனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும் இவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மன குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்திய பொருள்கள் அதிகம் இருக்குது ஜாதக கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு அந்த பனிரெண்டு பாவங்களில் புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் சஞ்சரிக்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு மூன்றாம் இடத்தில் இருக்க தஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மை நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் பதினொன்னில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நிலையில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரண்டு அது மட்டுமில்லாமல் ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஊரப்பு சுவையும் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய உபயராசிகளான மிதனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் ராசியில் உச்சமாட்ட புதன் மீனராசியில் நீச்சமடைகிறாரு ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திருகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே இவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் யோகம் தருவதில் புதன் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் இதிலே ஒரு யோகம்தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை செய்வார்கள் பாருங்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் அது மட்டுமில்லாமல் மிக பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர கத்தை நம்மால் காண முடியும் அது மட்டுமில்லாமல் புதன்கார பொறுத்தவரைக்கும் தருபவர் வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்றத்தை செய்பவர் ஆனால் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை புதன் கேட்டால் புத்திக்கிடம் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜிதாஜகத்திற்கு செய்து விடுவதில்லை புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத பணவரவு எதிர்பாராத பல சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் ராசியில் செஞ்சரிக்கக்கூடிய திருடங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறாருங்க சதுர்த்தத்தில் புதன் கே சுக்கரன் செவ்வாய் இணைந்து இருக்கிறாருங்க இதில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு ஒன்பதில் குரு வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாருங்க என்ன ஒரு உண்மையான கிரகநிலைகள் என்று பார்க்கும்போது அவர் சுப பார்வையாக ராசியை பார்ப்பது மிகச் சிறந்ததுங்க நிதி நிலைமை சீராகுங்க குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி அதிகரிக்கும் பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமாக முடிவடையுங்க சுபகாரிய தடைகள் நீங்க இருக்குது வீச்சக சுக்கர தொட்டத்தெல்லாம் துலங்க செய்வாருங்க சுக்கர பகவான் தொழில் பலம் பெருகுங்க சுக்கரனுடைய பலம் உங்களுக்கு கிடைக்க இருப்பதால பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க இருக்குது திட்டமிட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க கலைத்துறையினர் நல்ல மெதிப்பு மதிப்பு பெற இருக்கீங்க புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமை வெளிக்குணர்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவும் செல்வாக்கும் கிடைக்க இருக்குதுங்க சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல குழந்தைகளுடைய கல்வி மற்றும் அவர்களுடைய சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் நிலைகள் தெளிவுபடுது சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கட்சி நடக்குதுங்க தொழில் வளர்ச்சி ஏற்றம் தருவது போலவே போட்டிகளும் இருக்குங்க வரவுக்கு முன் செலவுகள் வந்து நிற்குங்க திருமணம் வரன்கள் வந்தாலும் தேர்ந்தெடுப்பதில் குழப்பம் வரலாங்க அதுவா இதுவா என்ற இரட்டை சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கதாங்க செய்யும் தன குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால எதிர்பாராத செலவுகள் வந்து நிற்குங்க கஸ்டமராக இருப்பதால உடல்நிலையில கோளாறுகள் ஏற்படலாம் ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக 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 நல்லது ஐந்தாம் இடத்தில் உடல் நலத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க அவசியங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சஞ்சார நிலையின் காரணமாக பிள்ளைகளுடைய கல்வி அல்லது உங்களுடைய பொருளாதார சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு சிறந்த காலகட்டமாக அமை இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் சிவாலயம் சென்று சிவனையும் நந்தியின் நந்தியையும் வழிபட்டுவாருங்க அல்லது லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்